IMF ஒப்பந்தத்தை ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை முடிவுக்கு கொண்டுவரப்போவதில்லை, lakshmankiriella தெரிவிப்பு. இலங்கையின் தேர்தலை இலக்கு வைக்கும் ISIS நகர்வு. ஒற்றையாட்சி வேண்டாம் என்று கூறுவது சுத்த ஏமாற்றுத்தனம், douglasdevananda தெரிவிப்பு. கிராம அலுவலரின் பிரச்சினைகளுக்கு அரசு உடனடியாக தீர்வு காண வேண்டும், anurakumaradissanayake வலியுறுத்து. விடுதலை புலிகள் படுகொலை செய்த சிங்களவர்களை சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் ஏன் நினைவு கூறவில்லை? sarathweerasekara கேள்வி. மறைந்த ஈரான் ஜனாதிபதி ரைசிக்கு பல்லாயிரக்கணக்கானோர் அஞ்சலி. கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை முடிவுக்கு கொண்டுவரப்போவதில்லை என எதிர்க்கட்சி பிரதம கொறடா lakshmankiriella தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற சபை ஒத்திவைப்பின் போது பிரேரணையை முன்வைத்து உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டை வங்குரோத்தாக்கிய அரசாங்கத்துக்கு நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியாது. அதனால் புதிய அரசாங்கம் ஒன்றை ஏற்படுத்திக் கொள்ள அரசாங்கம் வழிவிட வேண்டும். அரசாங்கம் இந்த காலப்பகுதியில் 75 புதிய சட்டங்களை கொண்டு வந்துள்ளது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அண்மையில் தெரிவித்துள்ளார். எனினும் சட்டங்கள் அனுமதிக்கப்பட்டாலும் அவை முறையாக செயற்படுத்தப்படவில்லை. கடந்த சில வருடங்களாக அரசாங்கத்துக்கு விரோதமானவர்களுக்கு மாத்திரமே சட்டம் நிலைநாட்டப்படுகிறது. தற்போதைய பிரதம நீதியரசர் நல்லாட்சி காலத்தில் சட்டமா அதிபராக இருந்து 42 வழக்குகளை தொடுத்திருந்தார். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவின் அரசாங்கம் வந்த பின்னர் அந்த வழக்குகளுக்கு என்ன நடந்தது என தெரியவில்லை. அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சாதாரண ஊழியர் ஒருவரை தாக்கியதை அனைவரும் அறிந்துள்ளோம். அவர் அவ்வாறு தாக்கியதையும் பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டிருந்தார். ஆனால் இதுவரையில் அவருக்கு எதிராக சட்டம் நிலைநாட்டப்படவில்லை. இவ்வாறான சிறிய விடயத்துக்கேனும் அரசாங்கம் சட்டத்தை நிலைநாட்டவில்லை என்றால் ஏனைய விடயங்கள் தொடர்பில் அரசாங்கத்திடம் எதனையும் எதிர்பார்க்க முடியாது என்று அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் தேர்தல் வெற்றியை மையப்படுத்தி புனையப்படுகின்ற ஒரு விடயமாக இந்தியாவில் 4 முஸ்லிம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது சந்தேகத்தை தோற்றுவிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம். முஷாரப் குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இங்கு அவர் தொடர்ந்தும் உரையாற்றுகையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்ட காலமும் ஒரு தேர்தல் காலம். அதேபோன்று இந்தியாவில் 4 முஸ்லிம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கும் காலகட்டம் இந்தியாவை பொறுத்தவரையில் தேர்தல் இடம்பெறும் காலகட்டம். இலங்கையை பொறுத்தவரை விரைவில் ஒரு தேர்தலை எதிர்பார்க்கும் ஒரு காலகட்டமாகும். அதனால் தேர்தல் வெற்றியை மையப்படுத்தி புனையப்படுகின்ற ஒரு விடயமாக இது இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் எழுகிறது. இந்திய அகமதாபாத் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ள 4 முஸ்லிம் இளைஞர்கள் தொடர்பாக இந்த சபையில் உறுப்பினர் ஒருவர் குறிப்பிடுகையில், முஸ்லிம் தீவிரவாதம் தலைதூக்கும் அபாயம் இருக்கிறது. சில காலங்களுக்கு முன்னரும் இது தொடர்பாக சபையில் தெரிவித்திருந்தேன்.
அதன் பிரகாரம் தற்போது இந்தியாவில் 4 முஸ்லிம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதனால் இலங்கையில் மீண்டும் தீவிரவாதம் தலை தூக்கி வருகிறது என மிகவும் கடும் துணியில் உரையாற்றியிருந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டு சில மணி நேரங்களில் ISIS இந்த தாக்குதலை நாங்கள்தான் நடத்தினோம் என உரிமை கோரினார்கள். ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டு பல வருடங்கள் கடந்தும் தாக்குதலின் உண்மையான சூத்திரதாரி கண்டுபிடிக்கப்படாவிட்டாலும் இந்த தாக்குதலில் ISISக்கு எந்த தொடர்பும் இல்லை என இது தொடர்பில் விசாரணை மேற்கொண்ட அனைத்து விசாரணை குழுக்களும் தெரிவித்துள்ளன. இவ்வாறான பின்னணியில் ஏப்ரல் 21 தாக்குதல் நடத்தப்பட்டு சில மணி நேரங்களில் இந்த தாக்குதலுக்கு IS அமைப்பு உரிமை கோரியது என்றும் இறந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்ட ISIS அமைப்பின் தலைவர் அபு பக்கர் பக்தாதி தான் உயிருடன் இருக்கின்றேன் என அறிவித்தார் என சொல்லப்பட்ட விடயங்களுக்கு பின்னால் தேசிய சர்வதேச பெரும் சதி இருப்பதை எமது நாட்டு மக்கள் இப்போது புரிந்து கொள்கின்ற சூழலில்தான் இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இளைஞர்களின் சம்பவத்தை ISIS உடன் தொடர்புபடுத்தி இலங்கை முஸ்லிம் தீவிரவாதம் மேலும் தலை தூக்கப் போகிறது என்ற போர்வையில் தற்போது சில கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அன்றும் இந்த தாக்குதல் தொடர்பாக இந்தியாவின் புலனாய்வு அதிகாரிகள் தகவல் தெரிவித்தார்கள். தாக்குதல் இடம்பெற்றது. தாக்குதலுக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தம் இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு பல்வேறுபட்ட சம்பவங்கள் கருத்துக்கள் இருக்கின்ற நிலையில் புதிதாக வந்திருக்கும் இந்த செய்தி குறித்து நாட்டில் இருக்கின்ற சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள் இருந்து கொண்டு ஒற்றையாட்சி வேண்டாம் என கூறுவது சுத்த ஏமாற்றுத்தனம் என EPDPயின் செயலாளர் நாயகமும் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பில் EPDPயின் மன்னார் மாவட்ட அமைப்பாளர்கள் செயற்பாட்டாளர்களுடனான சந்திப்பின் போது அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், சமஷ்டிதான் வேண்டும், ஒற்றையாட்சியின் கீழ் தீர்வை காண முடியாது என குழப்பங்களை ஏற்படுத்தி திரியும் தரப்பினர் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒற்றையாட்சி முறைமையை ஏற்றுதான் தேர்தலில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக சத்தியப்பிரமாணம் செய்துள்ளனர். அதேபோன்று இலங்கையில் ஒற்றையாட்சி முறைமையின் கீழுள்ள உள்ளூராட்சி மன்றங்களினாலும் சரி, மாகாண சபைகளினாலும் சரி ஒற்றையாட்சி கட்டமைப்பிலேயே நடைபெறுகிறது. இத்தனையிலும் போட்டியிட்டு வெற்றி பெற்று இலங்கையின் இறைமையை பாதுகாப்பேன் என உறுதி பிரமாணம் எடுத்து அதனூடான சலுகைகளையும் வரப்பிரசாதங்களையும் பெற்றுக்கொண்டு இன்று ஒற்றையாட்சி கட்டமைப்புள்ள ஒரு நாட்டின் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்போம் என ஒரு புறமும், பொது வேட்பாளரை போட்டியிட செய்வோம் என இன்னொரு புறமும் கூறுவது வேடிக்கையாக உள்ளது. உண்மையில் அன்று EPDPயின் அதீத வளர்ச்சியைக் கண்டு அஞ்சியே விடுதலை புலிகள் தலைமை தமிழ் தேசிய கூட்டமைப்பை, அதாவது புலிகளின் அச்சுறுத்தலால் உயிருக்கு பயந்து ஓடி ஒளிந்தவர்களை எல்லாம் அழைத்து ஒரு மூட்டையாக கட்டிய புலிகள் அமைப்பின் தலைமை தமது அரசியல் செயற்பாடுகளுக்கான கைப்பாவைகளாக இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை செயற்படுத்தியிருந்தனர். ஆனாலும் இந்த கூட்டமைப்பின் அரசியல் திட்டத்துக்கு மக்கள் அதிகளவில் செவிசாய்க்காது EPDPயின் பக்கம் சென்றால்தான் தமது தேவைகளை அடையலாம் என மக்கள் அவர்களை நோக்கி செல்வதை தடுக்க முடியாதவர்களாக எம்மீது அவதூறுகள், சேறு பூசல்கள் என்ற தாக்கத்தை ஏற்படுத்தவல்ல பிரச்சார பணியை விடுதலை புலிகள் கையில் எடுத்திருந்தனர். எம்மீதான சேறு பூசல்களை செய்து அன்று அரசியல் லாபங்களை புலிகள் தரப்பினர் பெற்றிருந்தாலும் தமிழ் மக்களை வெற்றியாளராக்குவதில் மட்டுமல்லாது தம்மை பாதுகாப்பதிலும் தோல்வி கண்டனர். ஒவ்வொரு தேர்தல் காலங்களிலும் ஒவ்வொரு கதைகளை கூறி மக்களை குழப்புவதிலும் மக்கள் நலன்கள் இருப்பதாக தம்மை காட்டி மக்களது வாக்குகளை அபகரித்து தமது இருப்புகளை பலப்படுத்திக் கொள்வதுமே இந்த தேசிய சுயநலம் பிடித்த தமிழ் தரப்பினரது செயற்பாடாக இருந்து வருகிறது என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சுட்டிக்காட்டியுள்ளார். கிராம உத்தியோகத்தர்களின் பிரச்சினைகளுக்கு அரசால் தீர்வு காணப்படாவிட்டால் எமது தொழிற்சார் நடவடிக்கைகள் கடுமையாக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், கிராம உத்தியோகபூர்வ சேவையை ஸ்தாபிக்காமை, தனித்துவமான சம்பளம் கிடைக்காமை, கிராம உத்தியோகத்தர்களுக்கு தேவையற்ற அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றமை போன்ற பிரச்சினைகள் எழுந்துள்ளன. கடந்த சில நாட்களாக உத்தியோகபூர்வ விடுமுறை மற்றும் பணி பகிஷ்கரிப்பு நடவடிக்கைகளை கிராம உத்தியோகத்தர்களின் மேற்கொண்டு வருகின்றனர். கிராம உத்தியோகத்தர்களின் சேவையானது 8 மணித்தியாலங்களுக்கு மட்டுப்படுத்தப்படவில்லை. நீண்ட காலமாக அவர்களது தொழிற்சார் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் போராளிகளை நினைவு கூர்ந்த சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் புலிகளால் படுகொலை செய்யப்பட்ட சிங்களவர்களையும் இராணுவத்தினரையும் ஏன் நினைவு கூறவில்லை? இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் வியன்னா ஒப்பந்தத்துக்கு அப்பாற்பட்டு செயற்படுகிறார் என தேசிய பாதுகாப்பு தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவின் தலைவர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற எதிர்க்கட்சியினர் கொண்டு வந்த சபை ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில், விடுதலை புலிகளுடனான யுத்தம் முடிவுக்கு கொண்டு வந்து 15 வருடங்கள் பூர்த்தியடைந்துள்ள நிலையில் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ராணுவத்துக்கு எதிரான செயற்பாடுகளும் தீவிரமடைந்துள்ளன. இலங்கை ராணுவத்தினருக்கு எதிராக அமெரிக்கா கொண்டு வந்த 30/1 பிரேரணைக்கு நல்லாட்சி அரசாங்கம் இணை அனுசரணை வழங்கியது. இதன் பின்னரே ராணுவத்துக்கு எதிராக நெருக்கடிகள் அதிகரித்தன. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ தலைமையிலான அரசாங்கம் 30/1 பிரேரணையில் இருந்து விலகிய போதும் அப்பிரேரணையின் உள்ளடக்கங்கள் செயற்படுத்தப்பட்டுள்ளன. இலங்கை ராணுவத்தினரை சர்வதேச நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உறுப்பு நாடுகளுடன் கலந்துரையாடியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் காரியாலயம் குறிப்பிட்டுள்ளமை அவதானத்துக்குரியது. இவ்விடயம் குறித்து எதிர்க்கட்சியின் நிலைப்பாடு என்ன? விடுதலை புலிகள் போராளிகள் தற்போது பகிரங்கமாக அனுஷ்டிக்கப்படுகிறார்கள். கடந்த வாரம் இடம்பெற்ற நினைவேந்தலில் பலர் பங்கு பற்றியிருந்தார்கள். வெள்ளையர்களும் கலந்து கொண்டார்கள். சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் விடுதலை புலிகள் போராளிகளை நினைவு கூர்ந்தார். இந்த யுத்தத்தில் சிங்களவர்களும் இராணுவத்தினரும் விடுதலை புலிகளால் படுகொலை செய்யப்பட்டார்கள். சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் ஏன் இவர்களை நினைவு கூறவில்லை? இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் இலங்கையின் உள்ளக விவகாரங்களில் தலையிடுகிறார். வியன்னா ஒப்பந்தத்துக்கு அப்பாற்பட்டு செயற்படுகிறார். யாழ்ப்பாணத்துக்கு சென்று விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் போராளிகளை சந்தித்து சுய நிர்ணயம் பற்றி பேசியுள்ளார். ஆகவே இவர்களது செயற்பாடுகள் குறித்து அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உள்ளிட்ட 9 பேரின் இறுதி சடங்குகள் தலைநகர் டெஹ்ரானில் நேற்று இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து குறித்த 9 பேரினதும் பூத உடல்கள் டெஹ்ரானின் டவுன் டவுன் வழியாக ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு அசாதி சதுக்கத்தை சென்றடைந்தது. இதேவேளை இறுதி ஊர்வலத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அலைக்கடல் என திரண்டு அஞ்சலி செலுத்தினர். குறிப்பாக வெளிநாட்டு தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டு உயிரிழந்த 9 பேருக்கும் அஞ்சலி செலுத்தியுள்ளனர்.